ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to 70mm channel. So இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு காசிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பெரும்பாலும் எல்லா சினிமா இண்டஸ்ட்ரியிலையும் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு தான். ஸோ நடிகைகள் தங்களுடைய சேஃப்டிக்காக சில பல வேலைகள் பார்ப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு வேலையை தான் இந்த நடிகையை வந்து பார்த்துருக்காரு. ஸோ அதாவது பிளாஸ்டிக் சர்ஜரி நடிகையை பொத்தி பொத்தி அடைக்காக்கும் பிரபல அரசியல்வாதி, இதுதான் விஷயம். ஸோ அந்த அரசியல்வாதியோடைய அரவணைப்பில் இருக்கக்கூடிய நடிகை யார் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ இருக்கக்கூடிய நடிகைகள் தங்களுடைய முக அமைப்பை வந்து மாற்றிக்கிறதுக்கும் வெள்ளைத்தோல் எடுத்துக்கிறதுக்காகவும் அழகாக தெரியறதுக்காக பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணுறதுன்றது வழக்கமான ஒன்றா மாறிடுச்சு. அந்த மாதிரி பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணிக்கிட்டு இளம் நடிகர்களோட ஜோடி போடும் சமீபத்திய நடிகை ஒருத்தர் வந்து சில வருஷங்களாகவே பிரபல அரசியல்வாதி ஒருவரின் கைவசம் இருப்பதாக கோலிவுட் வட்டாரத்தில் கிசுகிசு இருந்துகிட்டே இருந்துச்சு. ஒரு சில சொதப்பல் படங்கள் மூலமாக அறிமுகமானவர் தான் இந்த நடிகை. ஆனால் ஆரம்பத்தில் அந்த நடிகையுடைய முகத்தை அந்த அளவுக்கு யாருமே ரசிக்கலை, ஹீரோயின் மெட்டீரியல் இல்லை அப்படின்னு சொல்லி ஒதுக்கிட்டாங்க. இளம் வயசுலேயே வந்து ஆண்டி மாதிரி இருக்கிறதால வயதான ஹீரோக்களுடன் மட்டுமே வந்து, அதுவும் வந்து புதுமுக நடிகர்களுடன் படங்களில் மட்டுமே வந்து வாய்ப்புகள் கிடைச்சிது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் தான் பண்ணிட்டு இருந்தார். அப்படி இருந்தும் ஒரு அரசியல் பிரபலம் ஒருவருக்கு இந்த நடிகை மேலே ஈர்ப்பு இருந்திருக்கு. எப்போ பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணுறதுக்கு முன்னாடியே இந்த நடிகையை வந்து ரசிச்சிருக்கிறாரு. ஸோ ஈர்ப்பு ஏற்பட்டுருச்சு. ஒரு சின்ன கேப் எடுத்துக்கிட்டு பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணிக்கிட்டு தன்னுடைய முகத்தை அழகாக மாற்றி மறுபடியும் வந்து கோதாவில் இறங்கியிருக்கிறாரு அந்த நடிகை. ஸோ திடீர்னு ஏகப்பட்ட ரசிகர்கள் பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணதுக்கப்புறம் அவங்களுக்கு உருவாகிட்டாங்களாம். ஸோ இப்போ மேட்ரு என்னென்னா, அந்த அரசியல்வாதி அந்த ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு முன்னாடியே அழகாக இருக்கக்கூடிய நடிகை அப்படின்னு சொல்லி ஆஹா ஓஹோன்னு பாராட்டி நடிகையை தன் கூடவே வச்சுருக்கிறாரு. ஸோ வச்சுருந்து அவங்க தேவையான நடிகைக்கு தேவையான எல்லா உதவிகளும் பண்ணியிருக்கிறாரு. ஸோ பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணோமா, சரி பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி அந்த வெளிநாட்டுக்கெல்லாம் அமுச்சு பல லட்சங்களை செலவு பண்ணி எல்லாமே வந்து ஸ்பான்சர் பண்ணியிருக்கிறாரு. அதுவும் சினிமாவுக்கு ஏற்ற உடல் அமைப்பு, வெள்ளைத்தோல் அப்படின்னு சொல்லி எல்லா அம்சங்களும் நச்சுன்னு பொருந்தி இருக்கிறதால நாளடைவில் பேசப்படும் ஹீரோயினாக மாறிட்டார். ரெண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட நடிகர்களோட ஜோடி போடக்கூடிய வகையில் வந்து மாறியிருக்கிறாரு. ஸோ கடந்த சில வருஷங்களாகவே அரசியல்வாதி ஒருத்தர் அந்த நடிகையை தன்னுடைய கைவசம் வச்சிருப்பதா தகவல் வெளியாச்சு இல்லையா? ஸோ இதனால் குறைந்த வருஷத்துலேயே பல பலன்னு மாறிட்டார்ப்பா அப்படின்ற விதத்தில் தான் இருக்குது நடிகையுடைய தோற்றம், நடவடிக்கை எல்லாமே.
நடிகை நடிக்கிறது.
இருக்கிறது என்னமோ படத்தில் கமிட் ஆகி காசு பார்க்குறது என்னமோ 10 லட்சம் 20 லட்சம்குள்ளே தான். அதுவும் வந்து வருஷத்துக்கு 1-2 படம் கூட வரதில்லை பெருசாக. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய நடிகையுடைய லைஃப் ஸ்டைலை பார்த்தீங்கன்னா பெருசாக ஜெயிச்ச நடிகைகளுடைய லைஃப் ஸ்டைலுக்கு ஈக்குவலாக இருக்குது. ஸோ அந்த சின்ன வயசுலேயே பங்களா, காரு அப்படின்னு சொல்லி பயங்கரமாக சொத்து சேர்த்து வச்சுருக்கிறாராம். ஸோ அதுக்கான விஷயம் பின்னாடி பார்த்தா எல்லாமே அந்த அரசியல்வாதி பண்ணக்கூடிய வேலைகள் தான். ஸோ இந்த நடிகைக்கு முழுக்க முழுக்க டாப் டு பாட்டம் ஸ்பான்சர் பண்ணியிருக்கிறார். அதுக்கு நடிகை வந்து தேவையான பணிவிடைகள் அஃப்கோர்ஸ் செய்ய தான் செய்வாங்க. பண்ணை வீட்டில் அந்த மாதிரி விஷயங்கள், அவங்களுடைய நட்பு வட்டாரங்கள் அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே வந்து விருந்தாக தான் செய்வாங்க.
ஸோ இதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது தெரியல. ஆனால் நடிகை மேலே வைக்கக்கூடிய கிசு கிசு இதுதான். ஸோ இது வந்து உண்மையாக இருக்குமா பொய்யா இருக்குமா அப்படின்றத நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். ஸோ யார் அந்த நடிகை அப்படின்றது உங்களுக்கு பார்த்தாவே தெரியுது இல்லையா? ஸோ இந்த நடிகையை பற்றின உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்கள். அடுத்து எந்த நடிகையை பற்றின காசிப் நம்ம சேனலில் பேசணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறத கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ சின்ன வயசில் நடிகை வந்து இப்படி ஒரு தில்லான வேலையை பார்த்துருக்காங்க, பார்த்துட்டு பணம் கோடிக்கணக்கில் வந்து வாங்கி செட்டில் ஆகிருக்காங்க அப்படின்றதான் எல்லாருடைய வைத்தறிச்சலாகவும் இருக்குது. ஸோ எது எப்படியோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும், என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி நீங்களும் நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கூடிய instagram பேஜுக்கு மறக்காமல் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணுங்கள்.